Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் போகிக்கான பதிவு. போகி அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு விதமான உற்சாகம், சந்தோஷம் இதெல்லாம் வரும். முக்கியமாக குழந்தைகளுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருப்பாங்க. ஏன்னா வருஷத்தில் ஒரு நாள் இந்த போகி அன்னைக்கு காலையில் அதிகாலையில் எழுந்து இந்த தேவையில்லாத பொருட்களை எல்லாம் கொளுத்துறது அப்படிங்கிறது நம்முடைய தாத்தா பாட்டி காலத்துலேருந்து நாம் பார்த்துட்டு வரோம். ஆனால் முன்னாடி காலத்துலலாம் இந்த மாதிரி இருந்ததா அப்படின்றது நமக்கு சரியாக தெரியாது. நம்ம தாத்தா பாட்டி செஞ்சாங்க, நம்ம அம்மா அப்பா செஞ்சாங்க, இப்போ நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை நம்ம குழந்தைகள் பார்க்குறாங்க, குழந்தைகளும் அதே தான் செய்வாங்க இல்லையா? ஏன்னா நாங்கள்லாம் சின்ன வயசில் இந்த போகி அப்படின்னும் பொழுது ரொம்ப ஆர்வமாக இருப்போம். எங்கள் வீட்டில் வந்து இந்த குப்பைகள், இலை, தழை, பாய், இந்த செருப்பு, அப்புறமா அந்த தொடப்பம், தேஞ்சி போன தென்னந்தொடப்பம், இதெல்லாத்தையும் எடுத்து வெளியில் எங்கே போகி கொளுத்துறோமோ அங்கேயே குவியலாக வச்சுடுவாங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த கோணியோ இல்லை பாயோ போட்டு மூடி வச்சுடுவாங்க. எதுக்குன்னா இரவில் பனி வரும் இல்லையா, பனி பெய்யும் இல்லையா, அந்த பனி பெய்யும் போது சரியாக எரியாது அப்படின்றதுனால எல்லாம் மூடி வச்சுருவாங்க. அந்த தெரு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குவியல் குவியலாக முன்னாடியே தயாராக ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அது அந்த காலம். இப்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள் நாம் எரிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒன்றுத்துக்கு 1000 முறை நாம் யோசனை பண்ணி தான் நாம் எரிக்கணும். ஏன்னா பிளாஸ்டிக், அதாவது நெகிழின்னு சொல்லக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கு, ரப்பரு, இதெல்லாம் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இதெல்லாமே ஆரோக்கியத்துக்கு அந்தளவுக்கு நல்லது கிடையாது. நாம் உணவை வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, எரிக்கிறதுக்கும் சரி, அது இந்த பிளாஸ்டிக் அதெல்லாம் வந்து எரியும் போது காற்றுல கலந்து அதுவும் சுகாதார சீர்கேட்டை தான் நமக்கு தருது இல்லையா? ஆக இப்போ இந்த போகி அப்படின்னு சொல்லும்பொழுது பழைய காலத்துலலாம் இந்த போகி அப்படின்றது எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நான் அதுக்காக நான் சொல்ல வரேன். இதுதான் அப்படின்னு நான் சொல்லலை, இதுவாக கூட இருக்கலாம் அப்படின்றதுக்கு சொல்ல வரேன். என்னன்னா போகி அப்படின்றது வந்து இப்போ நாம் சொல்லக்கூடிய வார்த்தை. பழங்காலத்துலலாம் இந்த பழைய பொருட்களை எல்லாம் போக்கிவிட்டு புதிய பொருட்களை, தேவையான பொருட்களை நாம் புதுசாக வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இந்த போகி அப்படின்றத கடைபிடிச்சிருக்காங்க. அதாவது போக்குவது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, பழசையெல்லாம் போக்கிட்டு அதுதான் போக்கி அப்படின்றத வந்து போகி அப்படின்னு வந்ததாக நான் படிச்சும் இருக்கேன். அப்போது பழங்காலத்துலலாம் இந்த பிஞ்சு போன பாய், பயன்படாத செருப்பு, தேஞ்சு போன தொடப்பம், பிஞ்சு போன கோணி, இதெல்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாமே மொத்தமாக சேகரித்து இந்த நீர்நிலைகளுக்கு போயிடுவாங்க. அந்த நீர்நிலைகளுக்கு போகும்போது அப்போல்லாம் என்னங்க சின்ன சின்ன வீடுங்க தானேங்க. இப்போ தான் நாம் ஆளுக்கு ஒரு ரூம் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்துலலாம் சின்ன ஒரு வீடாக இருந்தாலும் அதில் என்ன பொருட்களோ அதை வந்து அவங்க திருப்தியாக வச்சு வாழ்ந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் எல்லா பொருளையும் சேகரித்து கோணி பையிலையோ எப்படியோ கூடையிலையோ எதுலையோ ஒன்று கட்டி சாக்கு பையிலையோ எதுலையோ ஒன்றுத்தில் போட்டு நீர்நிலைக்கு போயிடுவாங்க. நீர்நிலைக்கு போயிட்டு அங்கே அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு எது நமக்கு தேவையோ அதை மட்டும் நல்லா சுத்தப்படுத்தி, அதாவது அங்கேயே அந்த ஏரி மண், அந்த ஆற்று மண்ணெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டு தேய்ப்பாங்க. போகும்போது புளி, எலுமிச்சை பழம் அதெல்லாம் இருக்கும். அந்த புளிய மரம் இருக்கும், அதுலேருந்து ஒரு 4 இலையை பறிப்பாங்க, செங்கலை வச்சு இடிப்பாங்க, தேய்ப்பாங்க, சரியாக போச்சு, அவ்வளோதான். இப்படி அந்த பாத்திரங்கள் எதெல்லாம் வந்து சுத்தப்படுத்த முடியுமோ அதெல்லாம் சுத்தப்படுத்தி வீட்டுக்கு கொண்டு வந்துடுவாங்க. தேவையில்லாததை அப்படியே நீர்நிலையோடு விட்டுருவாங்க. இல்லைன்னா அங்கேயே புதர்கள் அது இது மண்டி கிடக்கும், அங்கே போட்டால் அது பாட்டுக்கு மண்ணோட மண்ணாக மக்கி போயிடும். இப்படி இருந்தது. இது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்களை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு விதம், வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பழைய பொருட்களை போக்குவதற்கான ஒரு விஷயம். வீட்டையே சுத்தம் பண்ணாங்க. எப்படி? மண் வீடுகளாக இருந்துச்சுன்னா இந்த களிமண், சுண்ணாம்பு இதையெல்லாம் போட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக மெழுகி இல்லை வெள்ளை அடிக்கிறது இதெல்லாம் பண்ணாங்க. இது வீட்டையும் அவங்க சுத்தப்படுத்திட்டாங்க. அது இல்லாமல் வீட்டை சுற்றி இந்த சாணி போட்டு மெழுகிறது, இந்த செம்மண் போட்டு மெழுகிறது, களிமண் போட்டு மெழுகிறது, சுண்ணாம்பு தெளித்து விடுறது, இதெல்லாம் வந்து பண்ணாங்க. அப்போது இந்த வருஷத்தில் ஒரு நாள் அப்படின்னும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ஏன்னா இந்த பனிக்காலத்தில் இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டதுக்கப்புறமா அடுத்து வரக்கூடிய வெயில் காலம் அப்படின்னும் போது வீடும் ஸ்ட்ராங்காகிடும், வீட்டுக்குள்ளே வச்ச பொருட்களும் வந்து பாதுகாப்பாக இருக்கும். இப்படி வருஷத்துக்கு ஒரு முறை இந்த ரொட்டீன் அப்படின்றது வந்துக்கிட்டே இருந்தது. இப்படி பழையன போக்கி புதுசாக வந்த விஷயங்கள் தான் வந்து நம்ம போகி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த போக்கி அப்படிங்கிறத நம்ம போகின்னு சொல்கிறோம். இதுதான் ஒன்று. அந்த காலத்தில் நீர்நிலைகள் இருந்தது, அந்த மாதிரி விட்டுட்டாங்க. புதரை மண்டி போயிருந்தது. அந்த புதரில் அந்த பாய், அது தலைகாணி, பெட்ஷீட்டு தேவையில்லாதெல்லாம் போட்டாங்க. அது ஒரு விதம் முடிஞ்சு போச்சு. அப்போ அங்கே ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு அப்படி இருந்தது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது இல்லையா? இப்போது நாம் எதை போட்டாலுமே அது அப்படியே ஒரு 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 வீட்டு குப்பையே அவ்வளோ இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு வந்து இப்போது குப்பைகள் அதிகமாகிடுச்சு. தேவையில்லை, தேவைப்படும் தேவைப்படும் தேவைப்படும்னு சொல்லிட்டு பொருட்களை எல்லாம் சேர்த்து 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 வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? பயன்படுத்துறதுக்கு இல்லாமல், அது எங்கேயும் கொடுக்கறதுக்கும் இல்லாமல், யாருக்கும் கொடுக்கறதுக்கும் இல்லாமல், அப்படியே கொடுத்தாலும் யாரும் வாங்குறதும் இல்லை. இப்படி நிறைய சில விஷயங்கள் நாம் ஒன்று வாங்கினா 4 ஃப்ரீ, 2 வாங்கினா 3 ஃப்ரீ, இந்த மாதிரி வாங்கிட்டு பார்க்குறதெல்லாம் நல்லா இருக்குதுன்னு வாங்கிட்டு இப்படி நாம் நம்மளுடைய தேவைக்கு அதிகமான பொருட்கள், தேவைக்கு அதிகமான சில விஷயங்களை எல்லாம் சேகரித்து வச்சுக்கிட்டு அதை பயன்படுத்தவும் முடியாமல் பத்திரப்படுத்தி வைக்கவும் முடியாமல் நிறைய பிரச்சனைகளை நாம் சந்திக்கிறோம் இல்லையா? இப்படி இந்த சில விஷயங்கள்லாம் வந்து அப்புறப்படுத்துறதுக்கே வந்து முடியாத பட்சத்தில் நாம் அதை போட்டு கொளுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு உள்ளாயிட்டோம். போகி அன்னைக்கு காலையில் என்னென்ன விஷயங்கள்லாம் அவசியம் கொளுத்தணும், அது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, பாய் பிஞ்சு போன பாய், பெட்ஷீட்டு, தலகாணி இதெல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் நெருப்பில் பொசுங்கக்கூடியது அப்படின்னு சொன்னால் அதை போடுங்க. அதை மாதிரி போடும்போது நம்ம பிடிச்ச பீடைகள் அகலும், நம்மை பிடித்த வியாதிகள் ஒழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது செருப்பு. இந்த செருப்பை வந்து போடும்போது அந்த பார்த்து யோசனை பண்ணி போடுங்க. ஏன்னா அந்த பிளாஸ்டிக் ஆகட்டும் ரப்பர் ஆகட்டும் அது வந்து அழியாது. இந்த போகியில் போட்டு கொளுத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோஜனை பண்ணிக்கிங்க, சரிங்களா? இப்படி இந்த செருப்பு அப்படின்றத நாம் தானமாக யாராவது பயன்படுத்துவாங்க அப்படின்னா அவங்களுக்கு புதுசாக நாம் செருப்பு வாங்கி கொடுக்கும்போது நம்முடைய கடன் குறையும், நம்மளுடைய பாரங்கள் குறையும், நம்மை பிரிந்து சென்ற உறவுகள், நாம் யாரையோ மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க நம்மை தேடி வருவாங்க. நமக்கு யாருக்கு கூடவாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. இந்த செருப்பை வந்து நாம் யாருக்காவது தானமாக கொடுக்கும்போது. அதே மாதிரி இந்த தொடப்பம் இதெல்லாம் வந்து நாம் கொளுத்தும் பொழுது நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய கந்திருஷ்டிகள், வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அதிர்வலைகள், வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களினுடைய அத்தனை கந்திருஷ்டிகளும் காணாமல் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இதெல்லாம் எடுத்து எடுத்து வச்சு வீட்டில் குப்பைகள் சேர்த்துக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி நாம் கொளுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வேலையாயிடுது அப்படின்றதுக்காக பெரியவங்க சொன்னாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் இந்த போகி கொளுத்தும் பொழுது பார்த்து கவனமாக நெருப்பில் பொசுங்கக்கூடியதாக யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது. பிளாஸ்டிக் தானே, நாம தானே கொளுத்த போகிறோம், நம்மளுடைய பிளாஸ்டிக் தானே, நம்ம தானே காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அந்த புகை வந்து நாமளும் சுவாசிக்கிறோம், நிறைய பேருக்கு அது பரவுது இல்லையா? முக்கியமானது பழையன கழிதல், பழசையெல்லாம் போக்கியாச்சு அப்படின்னு நாம் சொல்கிறோம். இன்னும் உண்மையாக சொல்லணும்னா பழையன போக்குவது அப்படின்னா நம்ம மனசுல இருக்கக்கூடிய பழைய விஷயங்களையும் போக்கிடணும். நமக்கு பிரச்சனை தரக்கூடிய, நமக்கு துன்பம் தரக்கூடிய, நமக்கு நினைச்சாலே வேதனை தரக்கூடிய சில விஷயங்கள் நம்ம மனசில் இருக்குது. ரொம்ப பழைய விஷயங்கள் தான், ஆனாலும் அதை இப்போ நினைச்சாலும் எனக்கு வேதனையாக இருக்குது அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, அதையெல்லாம் போக்கிடணும்.
நம்மளால் அடுத்தவங்களுக்கு வேதனை தரக்கூடிய விஷயங்கள், நம்முடைய கோபம், நம்முடைய ஆத்திரம், நம்முடைய பதற்றம், நம்முடைய சோம்பேறித்தனம், இதெல்லாம் இருக்குது இல்லையா, இதையெல்லாமும் போக்கிடணும். நாமளும் இந்த போகியிலேருந்து நம்மக்கிட்ட நிறைய நல்ல குணங்களை வளர்த்துக்கிட்டு தேவையில்லாத குணங்களை எல்லாம் போக்கிட்டு நாமளும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த போகி. இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் போகி நல்வாழ்த்துக்கள். மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கலாம். வணக்கம்.